போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் Olympia IAS Academy சார்பாக அரசு பணியை என் இலக்கு ஒலிம்பியாவோடு நீ துவக்கு சார்பாக அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நீதி கட்சி சார்பாக ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். நீதி கட்சி நீதி கட்சியை வந்து இதுக்கு முன்னே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்னிந்திய நல உரிமை சங்கம். அப்போது நீதி கட்சி என்ன சொல்கிறாங்க? தென்னிந்திய தென்னிந்திய நல உரிமை சங்கம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதனை எப்போ வந்து உருவாக்குறாங்கன்னு சொல்லிட்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுல உருவாக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுலேருந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் சொல்லிட்டு உருவாக்குறாங்க. அதில் வந்து மொத்தம் எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்கன்னா முப்பது தலைவர்களை கொண்டு முப்பது தலைவர்களை கொண்டு உருவாக்க போகிறாங்க. அப்போது நீதி கட்சின்னு சொல்லிட்டு தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதினாறு நவம்பர் இருபதுல வந்து முப்பது தலைவர்களை கொண்டு உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அதில் முக்கியமான முக்கியமான தலைவரை பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா டி எம் நாயர், தியாகராய செட்டியார், நடேசனார், அலமேலு மங்கை தாயா தாயார் அம்மாள். ஓகேங்களா? அப்போ முக்கியமான முக்கியமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி எம் நாயர், தியாகராய செட்டியார், நடேசனார், அலமேலு மங்கை தாயார் அம்மாள். ஓகேங்களா? இவங்க தான் வந்து முக்கியமாக வந்து இந்த நீ தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தோற்றுவிக்கிறது வந்து முக்கியமான ஒரு முக்கியமானவங்க. ஓகேங்களா? நீதி கட்சியினுடைய அதை ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அது என்ன அறிக்கையை வெளியிடுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விக்டோரியா மகாராணி அரங்க பொது அரங்கத்தில் வந்து பிராமணர் பிராமணர் அல்லாதோர், ஓகேங்களா, பிராமணர் அல்லாதோர் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. என்ன அறிக்கையை வெளியிடுறாங்கன்னா, சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க மொத்தம் மொத்த பேர் வந்து எவ்வளோ இருக்கிறாங்க, பிராமணர் அல்லாதவர்கள் வந்து நாலு கோடியே நாலு கோடியே ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது நீதி கட்சியின் அறிக்கையின்படி ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு விக்டோரியா பொது அரங்கத்தில் வந்து பிராமணர் அல்லாதவர்கள் மொத்தம் எத்தனை அறிக்கை வெளியிடுறாங்க, மா சென்னை மாநிலத்தை சேர்ந்தவர்கள் நாலு கோடியே ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வந்து பிராமணர் அல்லாதவர்கள்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? இந்த அறிக்கையை வெளியிட்டோடனே அவங்க முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆங்கிலேய அரசை ஆழமாக நேசிக்கிறோம், விசுவாசத்துடன் பற்று கொண்டுள்ளோம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நீதி கட்சியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய அறிக்கையில் வந்து நாங்கள் வந்து ஆங்கில அரசை வந்து ஆழமாக வந்து நேசிக்கிறோம், நாங்கள் விசுவாசத்துடன் வந்து பற்று கொள்ளோம் சொல்லிட்டு அந்த நீதி கட்சி சார்பாக சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு தூதுக்குழு, இங்கிலாந்துலேருந்து ஒரு தூதுக்குழு வருது. ஓகேங்களா? இந்தியாவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து இந்தியா வராங்க. அவங்க இந்தியா வந்த உடனே ஒரு ஐம்பத்தி நாலு அமைப்புகள் வந்து பிரதிநிதிகளை கொண்டு சந்திக்கிறாங்க. அவங்க சந்திச்சுட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிறகு வந்து பிராமணர் அல்லாதவர்களுக்காக இடஒதுக்கீடு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வந்து முன்வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு தூதுக்குழு வந்து இங்கிலாந்துலேருந்து வராங்க. ஆங்கிலேயர்கள் வந்து இங்கிலாந்துலேருந்து வரதுக்குள்ள அவங்ககிட்ட வந்து இந்தியா சார்பாக ஐம்பத்தி நாலு அமைப்புகள் வந்து பிரதிநிதிகள் வந்து ஒன்றா சேர்ந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிராமணர் அல்லாதவர்களுக்காக இடஒதுக்கீடை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கேட்டது யாருன்னா இந்த நீதி கட்சி தான் முன்வைக்கிறாங்க. அவங்ககிட்ட அவங்ககிட்ட மு முன் வச்சிட்டோடனே அதுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் சொல்லிங்கன்னா நீதி கட்சி சார்பாக வந்து அப்போ நடப்பு நிகழ்வு வந்து ஒரு மூணு பத்திரிகையாக இருக்குது. ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் வந்து ஒரு மூணு பத்திரிகையை வெளியிடுறாங்க அப்போ அந்த காலகட்டத்தில். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடனாகவும், ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிஸாகவும், தெலுங்குல வந்து ஆந்திர பிரகாசிகா என்று சொல்லிட்டு மூன்று பத்திரிகைகள் வெளியிடுறாங்க. அந்த நீதி கட்சியின் இன்னொரு பேர் தான் வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீதி கட்சின்னு ஒன்று ஆட்சி அப்போ வந்து அப்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த தலைவர்களை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து முதல் தேர்தல் வந்து நடைபெறுது. அப்போ முதலமைச்சராக வந்து யார் வந்து பணிபுரிகிறாங்கன்னா சுப்புராயலு. ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வராங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதல் தேர்தலில் வந்து முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுத்தது வந்து சுப்புராயலு வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சுயராஜ்ய கட்சி வந்து வெற்றி பெறுது. ஓகேங்களா? சுயராஜ்ய கட்சி வெற்றி பெற்று, சுயராஜ்ய கட்சினா தனியாக நின்று அவங்க வந்து வென்றுவாங்க, எந்த கட்சியும் சாராமல் நிற்கிறதா சுயராஜ்ய கட்சின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சாராமல் வெற்றி பெற்று சுயாட்சி வேட்பாளராக சுப்புராயலு வந்து மறுபடியும் வந்துடுவார். ஓகேங்களா? சுப்பராயலு அதுக்கு சுப்பராயலு வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வந்து மறுபடியும் வந்து ஏதோ குழப்பங்கள் ஏற்பட்டு நீதி கட்சி வெற்றி பெற்று முதல் அமைச்சராக வந்து யார் பண்ணினா ப முனுசாமி நாயுடு வந்து வெற்றி பெறுவார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து நீதி கட்சி வெற்றி பெற்று முதலமைச்சராக பொப்பிலி ராஜா வந்து வெற்றி பெறுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வந்து காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி ஆட்சி வந்து இல்லை. ஓகேவா? இப்போ காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆனால் வந்து அவங்க வந்து ஆட்சி வந்து அமைக்கவே இல்லை. ஏன்னா வந்து அப்போது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றி வந்து நீதி கட்சி வந்து படுந்தோல்வி அடைகிறாங்க. எப்போன்னா ஆட்சி அமைக்கலை. ஏன்னா வந்து நீ அப்போதைக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்ட உடனே நீதி காங்கிரஸ் வந்து வெற்றி பெ வெற்றி பெற வெற்றி பெற்று வந்து ஆட்சி அமைக்காத உடனே மறுபடியும் வந்து அடுத்த எலெக்ஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடக்குது. முப்பத்தி ஏழு வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்று நீதி கட்சி படுந்தோல்வியை அடைஞ்சிடுறாங்க. ஓகேங்களா? படுந்தோல்வி அடைஞ்ச உடனே இதுவே வந்து கடைசியாக வந்து நீதி கட்சி வந்து பங்கேற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நீதி கட்சியில் வந்து முதல் மாநாடு வந்து சேலத்தில் வந்து நீதி கட்சி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. யார் மா பெயர் மாற்றம் செய்கிறாங்கன்னா நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிட கழகம் என்று பெயர் மாற்றம் வந்து யார் செய்கிறாரு? பெரியார் வந்து பெயர் மாற்றம் செய்கிறார். ஓகேங்களா? அது நீதி கட்சியை வந்து அரசியல் இருந்து விடுவித்து அது சமூக சமூக இயக்கமாக மாற்றம் செய்கிறார். யாரு? பெரியார். ஓகேங்களா? அப்போ பெரியார் என்ன பண்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நீதி கட்சியை வந்து சேலம் மாநாட்டில் வந்து நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிட கழகம் என்று வந்து பெயர் மாற்றம் செஞ்சு அதை வந்து இது வந்து நீதி கட்சியை வந்து அரசியலிலிருந்து விடுவித்து இவன் வந்து சமூக இயக்கமாக வந்து மாற்றம் செய்தவர் யாருன்னா பெரியார். ஓகேங்களா?
நீதி கட்சியினுடைய சாதனைகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அப்போவே வந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறுலையும் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு இரண்டு முறை வந்து வகுப்புவாரி அரசாணைகளை வந்து வெளியிடுறாங்க. அது எதற்காக வகுப்புவாரி அரசாணை வெளியிடுறாங்கன்னா கல்வி உள்ளாட்சி நிர்வாகத்திற்காக இடஒதுக்கீடுக்காக தான் வெளியிடுறாங்க. ஓகேங்களா? அப்போது நீதி கட்சியினுடைய சாதனைகள் பார்த்தீங்கன்னா இரண்டு முறை வகுப்புவாரி பிரதிநிதிகள் வந்து அரசாணை வந்து வெளியிடுறாங்க. எதற்காகனா கல்வி உள்ளாட்சி நிறுவனத்திற்காக இடஒதுக்கீடு வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? எப்போ எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு. ஓகேங்களா? இந்த தீர்மானத்தை முதன் முதல்ல யார் கொண்டு வந்ததுன்னா முனிசாமி தான் வந்து கொண்டு வந்திருக்கார். ஓகேங்களா? தீர்மானத்தை முன்மொழிந்தவர் முன்மொழிந்து பேசுகிறார்னா sir R K N Shanmugam வந்து முன்மொழிகிறார் பேசினார். ஓகே, முன்மொழிந்து பேசுகிறார். அது வந்து வழிமொழிந்து பேசுகிறாரா டாக்டர் சி வந்து நடேசனார் வந்து தீர்மானத்தை வழிமொழிந்து பேசினார். அப்போது இந்த நீதி கட்சியின் சாதனைகளை பார்த்தீங்கன்னா இட வகுப்பார் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா முனிசாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை முன்மொழிந்து பேசுவர் யாருன்னா சார் ஆர் கே சண்முகம் பேசுகிறாரு. அது வழிமொழிந்து பேசுகிறாருன்னா டாக்டர் சி நடேசனார் வந்து பேசுகிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில் வந்து பெண்களுக்கான சாதனைகள் வந்து என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பெண்களுக்கான சாதனைகள் வந்து என்னென்ன இருக்குன்னா பெண்களுக்கு வந்து முதல் முதலாக வந்து வாக்குரிமை எந்த க எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு நீதி கட்சி சார்பில் தான் வந்து முதல் முதலாக வந்து பெண்களுக்கு வாக்குரிமை வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதே தேர்தலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து முதல் முதலில் தேர்தலில் அரசியல் வந்து பங்கேற்பதையும் வந்து யார் வந்து எப்போ வந்து பங்கேற்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு தான் பெண்கள் வந்து பங்கேற்கணும்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வாக்குரிமையும் கொடுக்குவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரம் முத்துலட்சுமி அம்மையார் ரெட்டி என்ன பண்ணுவாங்க, இந்தியாவின் முதல் பெண் சட்ட உறுப்பினராக பணியாற்றிடுவாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து அவங்க வந்து பெண் சட்ட உறுப்பினராக பணியாற்றிருக்காங்க. அதே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் வந்து தேவதாசி முறை ஒழிக்குவதாக நீதி கட்சியின் ஆட்சி வந்து அமைக்குவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பாசனத்துக்காக வந்து சில திட்டங்களை வந்து நீதி கட்சி செய்கிறாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாசன திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மக்களுக்காக வந்து பாசன திட்டம் வந்து நீதி கட்சி சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணியாளர் தேர்வாணையம். ஓகேங்களா? பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பாக முதல் முதலாக வந்து பணியாளர் தேர்வாணையம் T N P S C வந்து உருவாக்குறது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணியாளர் தேர்வாரியம் வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? பணியாளர் தேர்வாரியம் உருவாக்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்து சமய அறநிலை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னா மதராஸ் பிரசிடென்சியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மதராஸ் பிரசிடென்சியால் இந்து சமய அறநிலை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்து சமய அறநிலை வாரியம் வந்து அமைப்பை உருவாக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது சட்டம் வந்து இந்து அரசியல் பிரசிடென்சியால் உருவாக்கப்பட்டது இருபத்தி மூணு. அதே மூணு வருஷம் கழிச்சு இந்து சமய அறநிலை வாரியம் என்ற அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பணியாளர் தேர்வாணையம் உருவாக்குறாங்க. அந்த பணியாளர் தேர்வாணையத்தை வந்து பெயர் மாற்றம் செஞ்சு தான் வந்து பொது பணியாளர் தேர்வாணையம் சொல்லிட்டு நீதி கட்சி உருவாக்குறாங்க. அது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. நீதி கட்சியின் வந்து நீதி கட்சியின் வந்து கல்வி நிலையங்கள், நீதி கட்சியில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கல்வி நிலையங்கள் வந்து அந்த அந்த பீரியடில் வந்து யா எப்போ என்னென்ன வந்து நிரூபிக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆந்திரா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. உயர்கல்வி நிலையங்களில் நெறிப்படுத்துவதும் அனைத்து சமூகத்தினருக்கும் பயன்படுத்தவும் கல்லூரி கல்லூரி கமிட்டிகள் அமைப்பு. ஓகேங்களா? அப்போது உயர்கல்வி படிக்கிறதுக்காக வந்து அனைத்து வகையான நெறிமைகளும் சமூகத்தின் வந்து எல்லா மக்களும் வந்து கல்வி உரிமை பெறணும்னு சொல்லிட்டு கமிட்டிகளை வந்து அமைக்கிறாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து சென்னையில் வந்து ஆயிரம் விளக்கு பகுதியில் வந்து சர் பி டி தியாகராய செட்டியார் இலவசமான மதிய உணவு திட்டத்தினை வந்து அறிமுகம் செய்கிறார். ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீதி கட்சியில் தான் வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. யாருன்னா சர் பி டி தியாகராய செட்டியார். எப்போன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் வந்து முதல் முதலாக வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இது வந்து இந்தியாவிலே முதல் முதலாக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த முதல் மாநிலம் வந்து எதுனா இதுதான், நீதி கட்சி சார்பில் தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஓகேங்களா? அப்போதைய சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் யாருன்னா ஏ சுப்புராயு ரெட்டியார் தான் வந்து அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தா நீதி கட்சி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கக்குள்ள வந்து எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா ஆயுர்வேதம் ஆயுர்வேதம் சித்த மருத்துவம், யூனிக் மருத்துவம் யூனிக் மருத்துவம் கல்வி ஊக்கமளிக்கப்பட்டது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கும் வந்து மாணவர்களுக்கும் வந்து மருத்துவக் கல்லூரியில் வந்து மருத்துவக் கல்லூரியில் வந்து நுழைவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது வந்து அப்போ தான். ஓகேங்களா? மாணவர்களுக்கு கல்லூரியில் வந்து சமஸ்கிருத அறிவு அடிப்படையாக தகுதி என்பது நீக்கப்பட்டு பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு மருத்துவ கல்லூரியில் நுழைவதற்கு வழங்கப்பட்டதும் எப்போனா நீதி கட்சி இதில் தான். நீதி கட்சியின் சார்பாக தொழில் முன்னேற்றங்கள் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் சார்பாக தொழில் முன்னேற்றங்கள் என்ன, புதிய நகரங்களை உருவாக்குதல், தொழில் பேட்டைகளை அறிமுகப்படுத்துதல். ஓகேங்களா? தொழிலாளர்கள் நல சட்டங்களை இயற்ற, தொழிலாளருக்காக வந்து சட்டங்களை இயற்றது வந்து நீதி கட்சி தான். ஓகேங்களா? கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்துவதற்காகவும் உருவாக்க மேம்படுத்துறது வந்து நீதி கட்சி தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மதராசுதாரர்கள் சாரி மிதராஸ் மிராசுதாரர்களுக்கு முறையை ஒழிக்கப்பட்டது எந்த காலத்துலனா நீதி கட்சி காலத்துல. ஓகேங்களா? மிராசுதாரர் முறை வந்து ஒழிக்கப்பட்டது என்னது நீதி கட்சி. அந்த மிராசுதாரர் முறை என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா?
நீதி கட்சின்னு வந்து ஏழைகளின் பங்கு, ஏழைகளுக்கு பங்கு என்ன செய்கிறாங்கன்னா பஞ்சமர்களுக்கு பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தது பஞ்சம நிலங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நீதி கட்சி என்ன பண்ணாங்கன்னா பஞ்சமர்களுக்குன்னு சொல்லிட்டு நிலத்தை வந்து ஒதுக்கீடு செய்து கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பொதுவழி போக்குவரத்து, உணவு விடுதி, பொது கிணற்றுகளை அமை பொது கிணற்றுகளை அனைவருக்கும் பயன்படுத்த அம அனுமதித்தது வந்து என்ன நீதி கட்சி சார்பில் தான். ஓகேங்களா? ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினதும் அவங்க தான். ஓகேங்களா? அப்போ ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தினதும் நீதி கட்சி சார்பில் தான். பஞ்சமர்களுக்கு நிலங்களும் வந்து ஒதுக்கீடு செய்வதும் வந்து நீதி கட்சி சார்பில் தான். பொது வழி போக்குவரத்துகளுக்கும் உணவு விடுதிகளுக்கும் பொது கிணற்றுல வந்து அனைவரும் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றது வந்து நீதி கட்சி சார்பில் தான். ஓகேங்களா? நீதி கட்சி சார்பாக உங்கள் அனைத்து வகையான இது வந்து அந்த கொடுத்த கொடுக்கப்பட்டுள்ளது. புதுசாக புதிதாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஏன் நண்பா வளர்ற?
எது?